காட்சி ஒன்று. பங்கேற்பவர்கள் குமரன் மற்றும் குமரனின் தாய். இடம் வீடு.
அம்மா, போய் வா என்று புன்னகையோடு விடை கொடுத்து அனுப்புங்கள்.
மகனே நாலஞ்சு மகனே நாலைந்து பிள்ளைகளை பெற்றிருந்தால் நாட்டுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்திருப்பேன். நானும் இன்று உன்னை பூரிப்போடு அனுப்பி வைத்திருப்பேன். ஆனால் எனக்கு இருக்கும் செல்வம் நீ ஒருவன் தானடா.
அம்மா, ஒரு மகனை பெற்ற தாங்களே இப்படி கண்ணீர் விட்டால் நாற்பது கோடி மக்களை பெற்றெடுத்த பாரத மாதாவின் கண்களில் வழியும் கண்ணீரை யாரம்மா துடைப்பது? அவள் கரங்களிலே போட்டி இருக்கும் விலங்கை யாரம்மா உடைப்பது?
குமரா, ஊருக்கு போயிருக்கும் உன் மனைவி ராமாய் திரும்பி வந்து என் கணவர் எங்கே என்று கேட்டால் நான் என்னப்பா பதில் சொல்வது?
அம்மா, தாலி கட்டிய தாயத்தை விட தாய்தான் உயர்ந்தவள். பெற்றெடுத்த தாயை விட பிறந்த பொன்னார்தான் எனக்கு பெருசு என்று அவளிடம் கூறிவிடுங்கள். என்னம்மா திறக்கிறீர்கள்? நாளை மலர போகும் சுதந்திர இந்தியாவுக்கு உங்கள் மகனும் ஒரு காரணம் என்றால் அது உங்களுக்கு தான் அம்மா பெருமை.
குமரா, உன் வீரமும் தியாகமும் இந்த நாட்டு விடுதலைக்கு ஒரு வித்தாகட்டும். போய் வா மகனே.
இரண்டு. இடம் போராட்ட களம். பங்கேற்பவர்கள் குமரன், மக்கள் மற்றும் காவலர்கள்.
வெள்ளையனே, அந்நிய ஏகாதிபத்தியம், அந்நிய ஏகாதிபத்தியம், அடக்குமுறை ஆட்சி, அடக்குமுறை ஆட்சி.
நில்லுங்கள், மரியாதையாக எல்லாரும் கலைந்து செல்லுங்கள்.
கலையாவிட்டால்
உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்.
உங்கள் சட்டத்தை உடைத்து எரியத்தான் இந்த போராட்டம்.
தடை மீறி இப்படி ஊர்வலம் செல்வது குற்றம்.
தன்மானமற்ற உங்களை போன்றவர்கள் இந்த மண்ணிலே பிறந்ததோடவா குற்றம்?
அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அடிபணிந்து நடப்பதுதான் எங்கள் கடமை.
பிற நாட்டிலிருந்து பிழைக்க வந்தவர்கள் போடும் பிச்சை காசுக்காக அவர்களுக்கு வெஞ்சாமரம் வீசுபவர்களே, இமயம் முதல் குமரி வரை எங்கள் இந்திய மக்கள் கொதித்தெழுந்து விட்டனர். நாட்டை வேட்டைக்காரர்கள் நயவஞ்சகர்களே அடித்து விரட்டத்தான் போகிறார்கள். கூடிய சீக்கிரம் எங்கள் கோட்டையிலே எங்கள் மூவண்ண கொடி பட்டொலி வீசி பறக்கத்தான் போகிறது. அப்பொழுது இதே கரங்களில் எங்களுக்கும் வெஞ்சாமரம் வீசத்தான் போகிறது.
குமரா, உன் இளமை பருவத்தை சிறையிலே கழித்து வீணாக்கிக் கொள்ள முடிவு செய்து விட்டாயா?
தள்ளாத வயதிலே கையிலே கோலேந்தி தண்டி யாத்திரைக்கும் புறப்பட்டிருக்கிறார்கள் மகாத்மா காந்தி என்றால் இந்த வயதிலே உங்களுக்கு பயந்து வீட்டிலே பதுங்கி கிடக்க நாங்கள் என்ன கோழைகளா?
உயிர் மேலே ஆசை இருந்தால் எல்லோரும் இந்த இடத்தை விட்டு ஓடிவிடுங்கள்.
இந்த உடலுக்கு கண்ணிரண்டு கையிரண்டு காலிரண்டை கொடுத்த ஆண்டவன் உயிரை மட்டும் ஒன்றாக படைத்து விட்டானே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இந்த உடலுக்கு மட்டும் பல உயிர்கள் இருந்திருந்தால் இந்த நாட்டு விடுதலைக்காக அடுத்தடுத்தாக கொடுத்து கொண்டே இருப்போம்.
கொடியை கீழே எறிந்து விட்டு ஓடப் போறீங்களா அல்லது இந்த தடியத்துக்கு இரையாக போறீங்களா?
கொடி பிடித்து கொள்கை முழக்கம் செய்ய வந்தவர்கள் நாங்கள். உங்கள் தடியடிக்கா பயப்படுவோம்? இந்த கொடி சுதந்திரமே எனது பிறப்புரிமை என்று வீர கர்ஜனை செய்த பாலகங்கா திலகர் பிடித்த கொடி. இந்த இந்த கொடி இந்த கொடி சுதேசி கப்பல் விட்டு சிறையிலே செக்கிழுத்த செம்மல் சிதம்பரனார் பிடித்த கொடி. இந்த கொடி அஞ்சா நெஞ்சம் படைத்த வீரன் வாஞ்சிநாதன் பிடித்த கொடி. இந்த கொடி சுதந்திரமே எனது மூச்சு, இந்த நாட்டு மக்களின் நல்வாழ்வே தன் வாழ்வே என்று நினைக்கும் எங்கள் பெண் தலைவர் பிடித்த கொடி. உயிரே போயினும் இந்த கொடியை விடமாட்டோம். பாரத் மாதா ஹி, பாரத் மாதா ஹி.
விடுடா இந்த கொடியை.
விடமாட்டேன். மகாத்மா காந்திக்கே, மகாத்மா காந்திக்கே. வெள்ளையனே வெள்ளையனே, வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
கொடியை உயிர் போன பின்பும் உயர்த்தி பிடித்து நாட்டை பற்றி உணர்வை தந்த மாணவ செல்வங்களை பலத்த கைத்தட்டி பாராட்டுவோம்.